ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lasya channel. நூறு கிராம் ரேஷன் துவரம் பருப்பு நான் எடுத்திருக்கேன். கால் கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு குக்கரை வச்சுட்டு அதில் தண்ணி ரெண்டு டம்ளர் ஊற்றி கொதிக்க விட்டுட்டு அதில் வாஷ் பண்ண துவரம் பருப்பையும் அதில் போட்டுக்கலாம். அது கூட சின்ன வெங்காயம் பத்து, நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு வெந்துருச்சு. இது கூடவே நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பருப்புலேயே தண்ணி இருக்கிறனால நான் நாலு டம்ளர் சேர்த்துருக்கேன். மொத்தம் நாலு டம்ளர் தண்ணி, ஒன்றுக்கு நாலரை தண்ணி சேர்க்கணும். குக்கரை எடுத்துகிட்டு அதில் நூற்றம்பது எம்எல் ஆயில் போட்டுட்டு அதில் கடுகு, ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் கட் பண்ணி இதோடு சேர்த்துருக்கேன். இது கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். நூற்றம்பது கிராம் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது இது கூடவே கேரட், பீன்ஸு, முருங்கைக்காய் போட்டு காய் போட்டும் சாம்பார் சாதம் செய்யலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா சுருளில் வதக்கலாம் வதக்கலாம். பதினஞ்சு கிராம் சாம்பார் தூளையும் இதோடு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி, அரிசி தேவையான அளவு உப்பு, ரெண்டு ரூபா ஆச்சி பெருங்காயம் தான் இதோடு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா குழஞ்சி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பரிமாறிக்கலாம். சாம்பார் சாதம் ரெடி. Thank you.